என்னம்மா காலி பாட்டில் இப்படி கணக்கு போடுற?
அதுக்குத்தான் முதல்ல சொன்ன என்ன எடுத்துக்கான்னு.
அதெல்லாம் என்னையாச்சு, 70 பாட்டில் இருக்குது.
எவ்வளவு கொடுப்பா?
50 ரூபா கொடுப்பேன்.
யுத்தக்குமாக்க பாரன்ற வேற போட்டிருக்குது.
உங்க பேர் என்ன?
தேன அணி அணி பி வெளியில இருக்குது. சரக்குடா எந்த மாதிரி நோட்டு நாங்க நம்பி வாங்குவோம்? சரா இருக்குது.
அது சரி, உங்க வீட்டுக்காரர் பெரிய குடிகாரர் போல இருக்குதே.
தா குட்டிக்காரன் கிட்டிக்காரன் நல்லா பேசாத, அவரை குடிக்கவே மாட்டாரு.
அப்ப இங்க இருக்கிற அத்தனை நீங்க குடிச்சதாக்கு.
நான் அருமை சாக்கிட்டா கிரிப்பாயிடும். நான் குடிக்கிறது எப்படா நீ பார்த்தா? இதெல்லாம் அவர் மண்ணை குடிச்சது எப்பெல்லாம் திறந்துட்டாரு.
இப்ப உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அந்த கரகத்தை ஏன் கேக்குற? எந்த நேரம் அந்த நட்டக்காலு எந்த வீட்டுல நின்னு ஒட்டு கேக்குறானோ?
நானும் கொஞ்சம் கேட்கறேன்.
என்னடா சொல்ற?
நானும் கொஞ்சம் கேட்கறேன்னு.
கேட்கிறேன்றியா?
ஆமா,
சீக்கிரம் கேளு.
உள்ள ஒண்ணுமே கேட்கல.
எப்படா கேட்க? எப்படா கேட்க? எப்படி கேட்க? எப்படா கேட்க? எப்படா கேட்க? ஏண்டா ஒரு மணி நேரமா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா, ஒரு வார்த்தை எனக்கே கேட்கல. இப்ப வந்த சொறி நாயி உனக்கு எப்படா கேட்க? ஏண்டா எப்படா
ஒட்டு கேட்கறதா தப்பு, அதையும் ஒன்ன கேட்டு கேட்டேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
வந்துட்டானுங்க அவன் வேலையை விட்டு ஓட்டு கேட்கறதுக்கு.
ஹாய் ரோசி, உனக்கு ரொம்ப ஞாபகம் வருது.
சார். ஏன் சார்?
பின்ன நேற்று ராத்திரி ரூமுக்கு வந்துட்டு இதை மறந்துட்டு வந்துட்டியே. நேற்று ராத்திரி கொஞ்சம் போதை, தப்பா நினைச்சுக்காத. நினைச்சுக்க மாட்டேன். ரத்த நீ இப்ப வர?
வரேங்க.
பவித்ரா, பரிகாரத்தை மந்திராதமா, சாமி கண்ணு குத்திரும்.
குத்தம் குத்தம். சார், நான் டாக்டர் நம்பியாரை பார்க்கணும்.
நீங்க?
என் பேர் பவித்ரா. நான் நாகர்கோயிலிருந்து.
Wait wait wait. Pavithra nurse. Doctor Nambiar என்கிட்ட 27ஆம் நம்பர் வார்டுக்கு ஒரு புது நர்ஸ் வர போறான்னு சொன்னப்போ நான் ஏதோ தேரையோ தேவாங்கோ வரும்னு நினைச்சேன். இப்படி ஒரு தேவதை போல ஒரு பொண்ணு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. Welcome miss Pavithra.
Mrs Pavithra Raghunathan.
Doctor Nambiar அந்த ரூம்ல இருக்கார்.
Thank you.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இங்க இருக்கிற மற்ற ஸ்டாஃப்க்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், நான் எப்போ டியூட்டியில் ஜாயின் பண்ணலாம்?
Choice is yours. இன்னைக்கே கூட ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு வசதியான ஷிஃப்ட்ல general, day, night, whatever.
Day shift, night shift.
Alright, that's fine.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எப்படியாவது இந்த ஷிஃப்ட்டை நீ மாத்தி கொடுக்குற, முடியாது மட்டும் சொல்லிடாத.
புரியாம பேசாதடா. உன் பொண்டாட்டி திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டு இருக்காங்க, உன் ஷிஃப்ட்டை மாற்ற முடியுமா? டே ஷிஃப்ட்ல வேலை பார்க்குற ஆறுமுகத்தை பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுட்டான். இதுக்கு மேல என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறேன்?
உன்னால எதுவும் செய்ய முடியாது, ஆனா என்னால எதையும் செய்ய முடியும்.
என்ன என்ன?
பர்ச்சேஸ்ல நீ எவ்வளவு கமிஷன் வாங்குறேன்னு எம்டிக்கு ஒரு மொட்டை கடிதம் எழுதி போட்ட.
<laughs> சரி சரி.
ஏடா எப்பவும் 8 துண்டு இருக்குமே, இப்ப என்னடா 4 இருக்கு? ஏன்டா இப்படி திருடி தின்ன உடம்பு வளர்க்குற?
யோ கேவா, உனக்கு கட்டையில போற வயசுல கறி கேக்குதா? போனா போன்னு உன் கூட துணைக்கு இருந்தா ரொம்ப தான் துடிய நீ.
எப்படி போனா போகுதுன்னு இருக்கிறியா? தெரியும்டா, மாம்பழத்துல இருக்கிற வீட்டுக்காக என்ன சுத்திக்கிட்டு இருக்க, புரியாதா?
போயா நீயும் உன் வீடும். இத பார், இனிமே நீ யாரோ நான் யாரோ, நான் உன் முகத்துல முழிக்கவே மாட்டேன். அப்படி முழிச்சேன் செருப்பால் அடி. நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்.
ஹாய், உங்களை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே.
நான் Subbu.
Subbu, what a sweet name. Oh mister Subbu, உங்க ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் சுப்பு, 27 வருஷத்துல உன்னை பார்த்து பேசின மொத பொண்ணு இவதான்டா. தாத்தா என்ன மன்னிச்சிடு.
அன்றொரு நாளிதே நிலவில் அவள் இருந்தால் என் அருகில்.
எங்க போயிட்டாரு? நைட் ஷிஃப்ட் தானே சொன்னாரு. என்னங்க
வந்துட்டேங்க. ஓ,
வீட்டுல தானே இருக்கீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
உள்ள ஒரு முக்கியமான வேலையா இருந்தேன்.
அப்படி என்ன முக்கியமான வேலை?
அது
என்னங்க என்ன இது?
பெட்டு, பெட்டு மேல பூவு, சும்மா ஒரு மூடுக்காக. நீ தானே சொன்ன ராத்திரி பரிகாரம் தருவேன்னு. எப்படி?
நல்லா இருக்கு. ஆனா எனக்கு முடியாது.
ஏன்
எப்படி சொல்ல?
ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா?
வந்து எப்படி?
ஓ, அந்த 3 நாட்கள்?
சிச்சி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆமா, இது என்ன நல்லா இருக்கே பால்? ஆவினா?
இல்ல, புலிப்பால். பவித்ரா, நான் கேட்கறேன்ல, என்ன விஷயம் சொல்லு.
இந்த பழம் என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க?
பவித்ரா, be serious. என்ன?
ஏங்க, நீங்க காலையில போகும்போது என்ன சொன்னீங்க? நைட் ஷிஃப்ட் தானே சொன்னீங்க?
ஆமா சொன்னேன்.
சரி, தலைவருக்கு தான் நைட் ஷிஃப்ட் ஆச்சே, பரிகாரம் காலையில வச்சுக்கலான்னு
வச்சுக்கலாமே.
நானும் நைட் ஷிஃப்ட் போட்டுக்கிட்டேன்.
போச்சுடா, எல்லாம் போச்சு.
என்னங்க என்னங்க
என்னங்க உனக்கு டே ஷிஃப்ட்னு கஷ்டப்பட்டு நான் டே ஷிஃப்ட் வாங்கினேன். இப்போ நீ வேலைக்கு போனா நான் வீட்டில் இருக்கணும், நான் வேலைக்கு போனா நீ வீட்டில் இருக்கணும். என்ன லைஃப் பவித்ரா இது?
இப்ப என்ன ஆயிப்போச்சு? இப்பதானே வேலையில சேர்ந்திருக்கேன், கொஞ்ச நாள் பொறுத்துங்க. லீவ் போட்டு எல்லா பரிகாரமும் ஒட்டுமொத்தமா வச்சுக்கலாம். மழை வர மாதிரி இருக்கு, நான் போறேன். இந்த பாருங்க, இந்த பழம் வெளியே வச்சிடாதீங்க, கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வைங்க.
என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா இந்த பழம் மட்டும் இல்ல, நானும் கெட்டுருவேன்.
ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துடாதீங்க.
எங்க போற? வீட்டை விட்டு வெளியில போனா உடம்புல எலும்பு இருக்காது.
சத்தம் போட்டு கவலைப்பட்டாய் பாக்குற அசிங்கமா நினைச்சிருவா.
வந்துருமால உங்க பரம்பரையா கால் உழுகிற பரம்பரை தானே. ஒன்ன சொல்லி என்ன பண்றது? ஒன்ன எனக்கு கட்டி வச்சான் பாரு எங்க அப்பா. அவன சொல்லேனா மதுரை மாப்பிள்ள கவர்மெண்ட் உத்தியோகம், மாப்பிள்ளை பாக்குறதுக்கு சும்மா திருமல நாக்கிற தூணு மாதிரி இருப்பாருன்னு சொன்னாங்க. மாணவரையில வந்து பார்த்தா தான் தெரியுது, இது தூணுல கரை பிடிச்ச ஓட்டுற குச்சி. என்ன
ஏய், என்னை பத்தி என்ன வேணாலும் பேசுறி, மதுரையை பத்தி ஏதாச்சும் பேசுற உன் கோயம்புத்தூர் வண்டவாளத்தை தண்டவாளத்தை வச்சு ஏற்றி கொண்டே அப்படியே கொண்டு. ஆமா,
என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னாங்க சரியா உட்காரவே தெரியாத உன்ட்ட வந்து பேசுற மாதிரி என் புத்திய 10 சம்பளத்துக்கு வச்சு செருப்பாலே அடிக்க முடியாது.
கோயம்புத்தூர்காரங்களை கண்டா உனக்கு அவ்வளவு விளக்கு நாட்டமா போயிடுச்சாக்கு. நாங்க எதுல குறைஞ்சு போயிட்டோம்?
நீ ஒண்ணும் குறைஞ்சு போடி, நீ நல்லா தான் இருக்க. அதனாலதான் உன் கூட இருக்கேன் நானு. உங்க அப்பா இருக்கானே கோயம்புத்தூர் பேரை கெடுத்து வாச்சடி.
யாரு எங்க அப்பனாக்கு?
அப்புறம் எங்க அப்பனாக்கும் ஏண்டி நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா எவ்வளவு வரதட்சணை கொடுத்தான்?
யா சோழையா 600 ரூபா வாங்கல
கொடுத்தாண்டி கொடுத்தான், இல்லைன்னு சொல்லல. ஒரே ஒரு 500 ரூபா தாளை கொடுத்து 600 ரூபா சரியா போச்சுன்னா. என்னையா 500 கொடுத்து 600 சரியா போச்சுன்னு சொல்லி கேட்டா நோட்டை திருப்பி பாருனா, திருப்பி பார்த்தா ஒரு பக்கம் 500 பிரிண்ட் ஆயிருக்கு, ஒரு பக்கம் 100 ரூபா பிரிண்ட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் பேரே கெடுத்த வண்டி உங்க அப்பா
அந்த நோட்டை அடிக்கும் போது மட்டும் எங்க அப்பன் கண்ணாடி போட்ட மறந்துட்டாரு.
காரணமாக்குது.
என்ன நீ யாருக்கிட்ட வர்ற?
ஏய், தண்ணியில் அசிங்கமா போசு கொடுத்தாலாமா?
அந்த ரோசம் இருக்கிறவ அந்த நோட்டையே வாங்கிருக்கப்படாத.
ஏன் ஐயோ சத்தம் போட்டு பேசாரி. அந்த நோட்டை தான் வீட்டுக்காரருக்கு அட்வான்ஸா கொடுத்துருக்கேன், அதனாலதான் அவன் வேலூர் ஜெயில இருக்கா, நான் இங்க இருக்கேன். அந்த வீடு நம்மளுக்கு சொந்தமா இருக்குது.
ஓட்ட சொந்தமாயிருச்சுன்னு வேலை வெட்டிக்கு போகாம இப்படா உட்காந்துருந்தா எப்படாங்கிறான்.
ரொம்ப பேசாதடி. ஒழுங்கா கவர்மெண்ட் வேலை பாத்துக்கிட்டவன போக விடாம கெடுத்ததே நீதானடி.
ஆறு வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க. தன கண்ண பண்ணான்னு குடிச்சிட்டு வந்து தகராறு பண்றேன், அதான் வேண்டாம்னு சொன்னான்.
எப்படி குடிக்காம வேலைக்கு போக முடியும்? ஏண்டி ஊர் உலகத்துல 4 பேர் நியாயத்தை கேட்டு பாரு. கவர்மெண்ட் வேலையிலே குடிச்சு சீர ஒரே ஒரு நல்ல வேலை சாக்கடையை கிளீன் பண்ற வேலை தாண்டி. அந்த வேலையை ஒன்னா தாண்டி போச்சு. இப்ப சொல்றி, நீ குடிக்கிற தடுக்காம இருந்திருந்தா அந்த வேலை போயிருக்குமா?
யாடது சாமா, ஒரு நல்ல பொண்டாட்ட புருஷனை குடிக்க வேண்டாம்னு சொல்றது தப்பு தானே? எப்ப தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். என்னமா நீங்க குடிக்கலாம்.
தேனு தேனு தேனு, கோயமுத்தூர் கோயமுத்தூர் தாண்டி, கோயமுத்தூர் கோயமுத்தூர்.
செப்ப மதுரை மதுரைதான்.